ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? வார்த்தை தேவையில்லை, வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேச.
இந்த ஹிட்லரை ச்சே, நான் எதிர்பார்க்காத நேரம் பார்த்து என்னை கிஸ் பண்ணிட்டானே. ஆளு தான் ஹிட்லர், சரியான கேடி தான். நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இருக்கட்டும் இருக்கட்டும், நெக்ஸ்ட் டைம் போனால் அவனா நானான்னு பார்த்துட்றேன்.
ஸ்ரீ பாப்பா, ஸ்ரீ பாப்பா.
ஆ என்ன என்னங்கப்பா சொல்லுங்க.
என்னடா நான் எத்தனை தடவை கூப்பிடுறது உன்னை? நான் கூப்பிடுறது உன்னை காது கேட்கலையா?
ஐயோ இல்லைப்பா, நான் ஏதோ நினச்சிட்டு வந்தேனா கேட்கல, சொல்லுங்கப்பா.
ஸ்ரீ பாப்பா, நீ ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டியாமா?
ஏன்ப்பா இப்படியெல்லாம் கேட்குறீங்க, என்னாச்சு உங்களுக்கு?
இல்லைம்மா, மாப்பிள்ளை அப்படி சொன்ன உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுமா.
எதை பற்றிப்பா சொல்கிறீங்க?
இல்லைம்மா, உன்னை சரியா வளர்க்கலன்னு சொல்லிட்டாரு, அதாம்மா. ஏதாச்சும் மாப்பிள்ளைக்கு பிடிக்காத வேலை பண்ணிட்டியா என்ன?
ஐயோ அப்பா, அவன் விளையாடுறான்ப்பா.
அவன் இவன்னு சொல்லாத பாப்பா.
சரி, அவர் விளையாடுறாரு, போதுமா? உடனே நீங்கள் வருத்தப்படுறாதீங்கப்பா. நீங்கள் வருத்தப்படுற மாதிரி இங்கே ஒன்றுமே இல்லை. சும்மா வேணும்னு என்ன வம்பு கேட்குறாரு, அவ்வளோதான்ப்பா. நீங்கள் எல்லாத்துக்குமே இப்படி சீரியஸாக எடுத்துக்கிட்டா எப்படி? அப்புறம் உங்கள் உடம்பு தான் கெட்டு போகும். உங்கள் பேர் கெடுற மாதிரி நான் எதுவும் செய்ய மாட்டேன், போதுமா?
சரி பாப்பா, எனக்கு என்னன்னு தெரியல, இந்த கல்யாணம் எந்த தடங்களும் இல்லாம நல்லபடியா முடிஞ்சா போதும். மனசுக்கு ஒரு மாதிரி சங்கடமாவே இருக்கு பாப்பா.
அப்பா, நீங்கள் ஒன்றும் இல்லாததுக்கு கூட ரொம்ப டென்ஷன் ஆகுறீங்க, அதனால தான் உங்களுக்கு அப்படி தோணுது.
சரி பாப்பா, எல்லாம் நல்லபடியா நடந்தா இந்த அப்பாவுக்கு சந்தோஷம்தான்.
எல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரியே நடக்கும்பா. கொஞ்சமாவது என்னை மன்னிச்சு ஏற்றுக்குவான்னு நினச்சேன். ஆனால் இவன் இவ்வளோ வெறுக்குவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இவன் கூட சேர்ந்து வாழ்ந்திருக்கேன், அந்த ஒரு விஷயத்துலையாவது என்னை ஏற்றுக்குவானான்னு பார்த்தேன். இல்லை, இவன் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னை ஏற்றுக்க மாட்டான். அடுத்து நான் எங்கே போகிறது, என்ன செய்யறது ஒன்றும் தெரியல. இங்கேயே உட்காந்துருந்தா எனக்கு பைத்தியம்தான் பிடிக்கும். கொஞ்சம் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வரலாம். அப்போ தான் எனக்கு ஏதாவது ஒரு டிசைட் பண்ணுறதுக்கான தெம்பு வரும்.
மோனிஷா, இன்னும் எவ்வளோ நேரம் உள்ளதான் இருக்குவ? சீக்கிரமா வெளியே வா.
ஆ தோ வரேன்.
ஓர் பார்வை பார்த்தே உயிர் தந்த பெண்மை வாராமல் போய்விடுமா? ஒரு கண்ணில் கொஞ்சம் ஒளி வந்த
எங்க ரெடியா நிற்கிறான்? ரெண்டு நாள் டைம் கொடுங்கன்னு சொன்னாலே ஒருவேளை வீட்டை விட்டு போயிடுவாளோ? ஹலோ மேடம், நான் ஒருத்தன் இங்கே இருக்கிறேன். இது என்னோட வீடு. எனக்கு சொல்லாம எங்க கிளம்பிட்ட? அதுவும் இப்படி சீவி சிங்காரிச்சுக்கிட்டு.
கடவுளே, மனசு சரியில்லை, அதான் கோவிலுக்கு போயின்னு இருக்கேன். ஏன் எனக்கு அங்கே போக கூட உரிமை இல்லையா?
நான் உன்னை வந்து சாப்பிட சொன்னேன், சாப்பிடு, நானே உன்னை கூப்பிட்டுன்னு போறேன்.
அடடா, என்ன ஒரு பாசம்! எதனால் இந்த திடீர் அக்கறை? எனக்கு ஒன்றும் வேண்டாம், நானே போய்க்கிறேன். எனக்கு சாப்பாடும் வேண்டாம்.
ஏங்க மேடம், நீங்க வெளியே போய் மறுபடியும் தலை சுத்தி விழுந்து எல்லாம் பழியும் ஏன் மேல வர்றதுக்கா?
நான் உங்களை ஒன்று கேட்குறேனேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் மனசில் கொஞ்சம் கூட ஈருன்றதே இல்லையா?
இது நான் கேட்க வேண்டிய கேள்வி.
உங்ககிட்ட என்னால் பேசி ஜெயிக்க முடியாது. எனக்கு மனசு சரியில்லை, நான் கோவிலுக்கு போகிறேன்.
நில்லு, நானே கூப்பிட்டுன்னு போறேன்.
வேண்டாம் வேண்டாம், அதுக்கும் எதுக்கு, நானே தான் திட்டு வாங்கிக்கணும். என்னால் போக முடியும், நான் போயிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வந்துருவ தானே?
ஆமாம், இங்கே தான் வரேன், நான் எங்கேயும் ஓடி போக மாட்டேன்.
குச்சி மிட்டாய், ஏண்டி இப்படி எரிஞ்சு விழுற? உன்னை எனக்கு அவ்வளோ பிடிக்கும். உண்மையாக சொல்ல போனோன்னா இந்த கல்யாணத்தை நிறுத்தி உன்னை பழிக்கு பழி வாங்கணும்னு தான் வந்தேன். அது என்னமோ தெரியல, உன்னை பார்த்தாலே நான் குச்சி ஐஸ் மாதிரி உருகிடுறேன். உன் மேலே எனக்கு பயங்கர கோவம் தான். இருந்தாலும் என்ன பண்ண, உன்னை சரியா வளர்க்கல. எல்லா தப்பும் உங்கள் அப்பா அம்மா மேலே தான். உன்னை என்னால் அவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுக்க முடியலடி. உன்னை மறுபடியும் கட்டிக்கணும், நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும், நம்ம இழந்த நம்ம குழந்தை நம்மளுக்கு திருப்பியும் கிடைக்கணும். நிறைய கனவுடி. இதெல்லாம் நீ புரிஞ்சுக்குவியா? இதுக்கு ஒத்துக்குவியா? ஒன்றும் தெரியல. நீ கிளம்புன உடனே நான் பதறிட்டேன், எங்க நான் சொன்னதுனால வீட்டை விட்டு போயிடுவியோன்னு. இன்னும் ரெண்டு நாள் இப்படியே துக்கமா திரி, மூணாவது நாளும் உனக்கு பெரிய சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்.
எங்க வீட்டில் யாரையும் காணோம். மது, மது மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள, என்ன இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க? எதுவா இருந்தாலும் ஃபோன் பண்ணியிருந்திருக்கலாம்ல. உள்ள வாங்க, உள்ள வாங்க, ஃபர்ஸ்ட் வாங்க உள்ள. ஏ மாமா, நான் உங்க வீட்டுக்கு வரக்கூடாதா? ஐயோ மாப்பிள்ள, தப்பா நினைச்சுக்காதீங்க. ஏதோ அவசரமா என்ன ஏதுன்னு தான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு வரத்துக்கு தான் மெயின் உரிமை இருக்கு. நீங்க வராம என்ன யார் வர போறாங்க? சாரி மாமா, மது ஆஃபீஸ் வந்திருந்தா அவகிட்ட சரியா பேச முடியல, அதால தான் பேசிட்டு போலான்னு வந்தேன். தப்பா நினைச்சுக்காதீங்க. ஐயோ மாப்பிள்ள, நான் தப்பா நினைக்க என்ன இருக்கு? அப்புறமா அம்மா மற்ற விஷயத்தெல்லாம் எப்போ வச்சுக்கலாம்னு கேட்க சொன்னாங்க மாமா. என்கேஜ்மெண்ட் வச்சுக்கலாமா இல்லை டைரக்டாக கல்யாணமே வச்சுக்கலாமான்னு. நானும் இதை பற்றி பேசணும்னு தான்ப்பா நினைச்சுன்னு இருந்தேன். எதுவும் பேசிட்டு போனீங்க, மற்றபடி எதுவுமே சொல்லலையே.
சாரி மாமா, நானும் ஆஃபீஸில் கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன். இப்போ ஃப்ரீ தான். என்ன பேசணும் என்ன ஏது டிசைட் பண்ணலாம் மாமா. சரி மாப்பிள்ள, நீங்க உட்காருங்க. ஆமா, எங்க மாமா அத்தை மது யாரையும் காணோம்? மது இன்னும் வரலையா? எங்கேயாச்சும் ஆஃபீஸ்க்கு போயிருக்காளா? இல்லை மாப்பிள்ள, கல்யாணம் வரைக்கும் நான் தான் எங்கேயும் போவாதன்னு சொல்லிட்டேன். தெரியல, எங்கேயாச்சும் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போயிருக்குவான்னு நினைக்கிறேன். புவனா, புவனா, இங்கே பாருமா, மாப்பிள்ளை வந்திருக்காரு. மாப்பிள்ளைக்கு குடிக்க எல்லாம் சாப்பிட ஏதாச்சும் ரெடி பண்ண. ஐயோ மாமா, அதெல்லாம் எதுவும் வேண்டாம் மாமா. அம்மா எனக்காக வெயிட் பண்ணின்னு இருக்குவாங்க. நான் போனால் தான் சாப்பிடுவாங்க. ஸோ எதுவும் வேண்டாம்.
மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க? மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா? ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேன்றீங்க.
அத்தை ரொம்ப பிஸி அத்தை. உங்கள் பொண்ணுக்கு கூட நான் ஃபோன் பண்ணல. மது இன்னைக்கு என்னை பார்க்க வந்திருந்தா. ஆஃபீஸில் என்னால் சரியாக பேச முடியல, அதான் பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன்.
உங்களை பார்க்க வந்தாளா?
ஆமா அத்தை, ஏதோ முக்கியமான விஷயம்னு பார்க்க வந்தா, பட் என்னால் சரியாக பேச முடியல.
மாப்பிள்ள எங்ககிட்ட எதுவும் மறைக்காதீங்க. அவ என்ன பேச வந்தா சொல்லுங்களேன்.
அடட, நானே வாய் கொடுத்து மாட்டிட்டனே. இந்த விஷயத்த சொன்னா மதுக்கு திட்டு விழுமோ?
என்ன மாப்பிள்ள யோசிக்கிறீங்க? உங்கள் மதுவை நாங்கள் திட்ட மாட்டோம். சொல்லுங்க என்ன விஷயம்? அவ கிறுக்குத்தனமாக ஏதாச்சும் பண்ணி வைக்குவா, அதான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
ஆமா மாப்பிள்ள, எங்க பொண்ணை பத்தி எங்களுக்கு தெரியாதா? எதுக்கு உங்களை மீட் பண்ண வந்தா? அது வந்து மாமா, நான் சொல்லுவேன், பட் அவகிட்ட நீங்க கேட்க கூடாது, அவளை திட்டவும் கூடாது. சரி மாப்பிள்ள, சொல்லுங்க. அது வந்து கிறிஷ் பத்தி தான் கேட்டா. அத்தை பாருங்க, நீங்க கோவப்படக்கூடாது. இப்பவே உங்க முகம் மாறி போச்சு. வேண்டாம் விடுங்க, இது எதுக்கு மாப்பிள்ள? நீங்க சொல்லுங்க மாப்பிள்ள. இல்ல மாமா, கிறிஷ் பத்தி தான் வந்து கேட்டா, யாரை என்கேஜ்மெண்ட் பண்ணிருக்கான் என்ன ஏதுன்னு. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
அவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா திருப்பி அவன் பற்றியே போய் கேட்டிருக்குவா. கோவம் வருமா இல்லையா? நீங்கள் என்ன மாப்பிள்ள டென்ஷன் ஆகாமல் இருக்கீங்க?
அத்தை, என் மது பத்தி எனக்கு தெரியும் அத்தை, விடுங்க. அவ வேற யார்கிட்டயும் போய் கேட்கல, என்கிட்ட தானே வந்து கேட்டா. நான் அவளை முழுசா நம்புறேன் அத்தை. அதுவும் இல்லாம அவளை நான் உண்மையா லவ் பண்றேன். அவ மேல எனக்கு எந்த காலத்துலயும் டவுட் வராது. மாப்பிள்ள, நிஜமாவே நீங்க எங்களுக்கு மாப்பிள்ளையா கிடைச்சது நாங்க செய்த புண்ணியம்தான் மாப்பிள்ள. ஆனா என் பொண்ணை நினைச்சாதான் கொஞ்சம் கவலையா இருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் சரியாயிடும் மாமா. சரி சொல்லுங்க, என்கேஜ்மெண்ட் வச்சுக்கலாமா இல்ல டைரக்டா கல்யாணம் வச்சுக்கலாமா? அம்மா எங்க கல்யாணத்துல ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. புவனா, நீ என்னம்மா நினைக்கிற? என்கேஜ்மெண்ட் வச்சுக்கலாமா இல்ல டைரக்டா கல்யாணமே வச்சிடலாமா?
எனக்கு தெரிஞ்சு டைரெக்டாக கல்யாணம் வைக்கிறது தாங்க நல்லது. இல்லைன்னா இவ இல்லாத வேலையெல்லாம் பண்ணினுக்குவா. எவ்வளோ சீக்கிரம் ஆகுதோ அவ்வளோ சீக்கிரம் இந்த கல்யாணத்தை முடிச்சிடலாங்க.
நீ சொல்றதும் கரெக்டு தான் புவனா. இனி நான் கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்குறேன்.
ம் சரிங்க.
ச்சே, இவன் வேற எதுக்கு வந்து என் உயிரை எடுக்கிறான்னு தெரியல.
மது, எங்கம்மா போயிருந்த நீ?
ஏன்பா என்ன ஆச்சு? என்ன இந்த வீட்டில் எனக்கு வெளியே போகிறதுக்கு கூட ஃப்ரீடம் இல்லையா?
இப்போ என்னடி தப்பா கேட்டுட்டாங்க? ஒரு வயசு பொண்ணு இவ்வளவு நேரத்தில் தனியாக எங்கே போயிட்டு வர? அது கேட்கறது தப்பா?
விடுங்க அத்தை மாமா, அவ தைரியசாலி. இந்த நேரம் என்ன, பாதி ராத்திரி கூட போயிட்டு வருவா.
என்ன மனோ, இந்த நேரத்தில் என்ன பார்க்க வந்திருக்கீங்க? என்ன விஷயம்? நீங்கள் தான் வந்து போட்டு கொடுத்தீங்களா வீட்டில்?
ஹே மது, ஏன் இப்படி பேசுற? நான் எதுக்கு வந்து போட்டு கொடுக்க போறேன்? உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் வந்தேன். மது, மாப்பிள்ளை இப்படி எல்லாம் பேசாத.
நான் சொல்லலையாங்க, அவளுக்கு வர வர ரொம்ப ஆயிடுச்சு.
அத்தை மாமா, if you don't mind please கொஞ்சம் உள்ள போறீங்களா? நான் பேசிக்கிறேன் அவகிட்ட. சரி மாப்பிள்ள, எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கோங்க. சரி மாமா, நீங்க உள்ள போங்க. அத்தை போங்க, டென்ஷன் ஆகாதீங்க. வா, அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் தனியா பேசிக்கிட்டோம்.
இந்த நேரத்தில் எதுக்கு என்ன பார்க்க வந்தீங்க?
மது, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறவன். நான் இந்த நேரத்துல பார்க்க வந்தா தப்பா? ஆமா, நீ இந்த நேரத்துல எங்க போயிருந்த?
என்ன இப்போவே என்னை டாமினேட் பண்ண பார்க்குறீங்களா? நான் எங்கே போனாலும் உங்ககிட்ட தான் சொல்லிட்டு போகணுமா என்ன?
ஏன் மது இவ்வளோ ரேஷா பேசுற? நான் நார்மலா தானே கேட்டுன்னு இருக்கேன்.
மது, கோவப்படாத, ஆடு தானாக வந்து மாட்டிருக்கு. இன்னைக்கு ஃபுல்லு நாய் மாதிரி சுத்தினியே, அந்த பொண்ணோட அட்ரஸ் உன்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சா? இவங்கிட்ட நைஸாக பேசிப்பாரு, மோஸ்ட்லி இவனுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாம் இல்லை, நானே மறந்துட்டேன். ச்சே, நான் ஒரு முட்டாள், இவன்கிட்ட கோவமாக பேசிட்டேனே. இப்போ எப்படி இவனை சமாதானப்படுத்த? சரி, ட்ரை பண்ணி பார்க்கும், நம்மளால முடியாதுதா. சாரி சாரி மனோ, நான் ஏதோ டென்ஷனில் உன்கிட்ட அப்படி பேசிட்டேன். I'm sorry.
பரவாயில்ல மது, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? என்ன விஷயம், ஏன் இவ்வளோ டென்ஷன்? உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா என்ன கேளுன்னு சொன்னேன் தானே.
சாரி மனோ, என்ன நீ தப்பாக நினைக்கல தானே?
உன்னை போய் நான் தப்பா நினைக்குவேனா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அது வந்து என்ன விஷயம்னா, உன்கிட்ட எப்படி சொல்ல, ஆ ஆ என்ன தெரியுமா, இந்த கிறிஷோட விஷயந்தான்.
கிறிஷோட விஷயமா? என்ன?
நீ என்ன டவுட் படல தானே?
ஐயோ இல்ல மது, என்ன சொல்லு?
அது வந்து இந்த கிறிஷோட அத்தை இருக்காங்கல்ல, அவங்க அத்தை.
ஆமா, அவங்க அத்தைக்கு என்ன?
நான் தற்செயலாக அவங்க அத்தையை மார்க்கெட்டில் பார்த்தேன்னா அவங்க சும்மா பேச்சு கொடுத்தாங்க. எனக்கு தான் அவங்க அத்தையை தெரியும் இல்லையா?
ம் சரி.
அவங்க பேச்சு கொடுத்தாங்களா, நானும் எனக்கு தெரியல அவங்களுக்கும் கிறிஷுக்கும் சண்டை ஆயிருக்குன்னு நானும் அவங்கக்கிட்ட பேசினேன்னா,
ம் அப்புறம்
அவங்க அத்தைக்கு அவங்க பொண்ணுக்கும் கிறிஷுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு கோவம் போல இந்த கல்யாணத்தை நிறுத்தத்துக்கு பிளான் பண்ணுறாங்களாம்.
என்ன சொல்ற மது?
ஆ ஆமாம் மனோ, அவங்க வந்து எந்த விதத்தில் இந்த கல்யாணத்தை நிறுத்தலான்னு பிளான் பண்ணின்னு இருக்காங்க. அப்போ நான் வேற அவங்களுக்கு கிடைச்சிட்டேன்னா என்கிட்ட வந்து அந்த பொண்ணோட அட்ரஸ் கேட்டாங்க.
எந்த பொண்ணோட அட்ரஸ்?
அதான் இப்போ கிறிஷுக்கும் அந்த பொண்ணுக்கும் என்கேஜ்மெண்ட் ஆயிருக்குன்னு சொன்னேன்ல, அந்த பொண்ணோட அட்ரஸ் கேட்டாங்க. நான் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டேன்.
அவங்க அத்தை கெட்டவங்கன்னு தெரியும், அதுக்குன்னு இந்த லெவலுக்கா போவாங்க?
ஆமாம் மனோ, என்கிட்ட கேட்டாங்க. என்கிட்ட சண்டை வர போட்டாங்க தெரியுமா, உனக்கு கண்டிப்பாக தெரியும், ஏன்னா நீ அவன் கூட ஒர்க் பண்ணியிருக்க, அவனை வேற Love பண்ணியிருக்க, உனக்கு கண்டிப்பாக தெரியும்னு என்னை ஒரே இம்சை.
சி, அதெல்லாம் ஒரு பொம்பளையா?
ஆமாம் மனோ, அந்த பொண்ணோட அட்ரஸ் என்ன? அந்த பொண்ணு வீடு எங்கே இருக்கு?
உனக்கு எதுக்கு அதெல்லாம்? வேண்டாம் விடு.
ப்ளீஸ் மனோ, என்கிட்ட கூட சொல்ல மாட்டியா? நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
மது, எதுக்கு மது? வேண்டாம். அப்புறமா நாளைக்கு ஏதாச்சும் பிரச்சனையாச்சுன்னா நம்ம பேர் வந்துடும்.
போ, எனக்கு தெரியும் நீ என் மேலே டவுட் பட்டு தான் இப்படியெல்லாம் பேசுகிற. சரி விட, சொல்லாத.
இங்க பாரு, இதுதான் வேணான்றது. இந்த மாதிரி என்கிட்ட பேசவே கூடாது. உனக்கு என்ன, அந்த பொண்ணோட வீட்டு அட்ரஸ் தானே வேணும்? கிறிஷ் வீடு இருக்குல்ல, அதுல இருந்து ரெண்டாவது தெரு தள்ளி அங்க ஒரு சின்ன ஸ்கூல் இருக்கும். அந்த ஸ்கூல் பக்கத்து வீடு தான் அந்த பொண்ணோட வீடு.
ஓஹோ அப்படியா, முட்டாள் முட்டாள், கேட்டவொன்னே சொல்லிட்டான். நாளைக்கு அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் என் வேலையை காமிச்சிட வேண்டியதுதான்.
என்ன யோசிக்கிற?
ஒன்றும் இல்லை, யாராச்சும் கேட்டா அட்ரஸ் சொல்லக்கூடாதுன்னு யோசிக்கிறேன்.
மாப்பிள்ள? ஒன்றும் ஒன்றும் இல்லை மாமா, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். பரவாயில்ல மாப்பிள்ள, வாங்க சாப்பிட்டு போவீங்க. ஐயோ இல்லை மாமா, பாருங்க நான் இங்கே வந்து டைமையே மறந்துட்டேன். அம்மா எனக்காக வெயிட் பண்ணின்னு இருக்குவாங்க. நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன் மாமா, வரேன். அத்தைக்கு சொல்லிடுங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. மது வரேன், சாரி, உன் கூட என்னால் சேர்ந்து சாப்பிட முடியல. இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றேன். அம்மா எனக்காக வெயிட் பண்ணின்னு இருக்குவாங்க.
பரவாயில்ல மனோ, போயிட்டு வாங்க.
மாமா, கல்யாணத்தை பத்தி என்ன ஏதுன்னு நீங்க மூணு பேரும் டிசைட் பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்க, நான் வரேன். சரி மாப்பிள்ள.
மது வாமா, வந்து சாப்பிட்டு படு.
ஆ போங்கப்பா, வரேன். இவ்வளவு ஈஸியாக இந்த வேலை முடியும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. முட்டாள் முட்டாள், மறுபடியும் முட்டாள்னு ப்ரூவ் பண்ணினே இருக்கிறான் இந்த மனோ.